மக்களான உங்களை மகிழ்விக்கவே இந்த ஆட்சி மக்களை காக்கவே இந்த ஆட்சி மக்களை வளர்க்கவும் மக்களுக்கு கொடுக்கவும் இந்த ஆட்சி இந்த நான்கையும் நான்காண்டு காலமாக நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் எப்போ மக்களை நினச்சிக்கிட்டு நாங்கள் ஏங்கிற தான் மக்களாக நீங்கள் எங்களுடைய இருக்கீங்க நமக்கிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய தான் சிலரை தூங்க விடாம பண்ணுது அதனால தான் நாள்தோறும் ஏதாவது ஒரு அவதூறு செய்தியை சும்மா அடிச்சு விடுறாங்க அதுலையும் குறிப்பா எதிர்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் விரக்தியின் உச்சிக்கே போய் பேசிட்டு இருக்கிறார் தமிழ்நாட்டில் இப்ப எப்படி பரவலா மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும் வரலாற்றில் எப்பவும் இல்லாத வகையில் மேட்டூர் அணை தொடர்ந்து நிரம்பி வருது மேட்டூர் அணை நீரை பாசனத்துக்காக குறிப்பிட்ட நாள்லல்ல அதுக்கு முன்னாடியே திறந்து விடுறோம் தொடர்ந்து நல்ல மழை பெய்யுறது நல்லாட்சிக்கான அடையாளமாக மக்கள் இன்னைக்கு போற்றிக்கிட்டு இருக்காங்க ஆனால் இதை வச்சும் சிலர் அரசியல் செய்யறாங்க என்ன அரசியல் விளைச்சல் நல்லா வாங்கலை அது அழுகிடுச்சுன்னு ஏதாவது அவதூறுகளை பழனிசாமி சொல்லிட்டு வரார் விவசாய பெருமக்கள் பாடுபட்டு உற்பத்தி செய்கிற நெல்லை ஒரு நெல்மணி கூட வீணாக கூடாதுன்னு அதிகாரிகளுக்கு நான் உத்தரவிட்டிருக்கிறேன் அந்த அடிப்படையில் கடந்த நான்கு ஆண்டுகளில் முந்தைய ஆட்சி காலத்தை விட கூடுதலாக நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வந்திருக்கு முத்தமிழறிஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி தமிழ்நாடு நுகர்வோர் வானிப கழகத்தை உருவாக்கி அதன் மூலம் விவசாயிகிட்ட இருந்து நெல் கொள்முதல் செய்ய தமிழ்நாடு முழுவதும் நெல் கொள்முதல் நிலையங்களை ஏற்படுத்தி கொள்முதல் செய்யப்படக்கூடிய முறையை தமிழ்நாட்டுக்கு தனியே உருவாக்கினார் நம்ம ஆட்சியில் வேளாண்மை உற்பத்தி அதிகமாகி இருக்கு பாசன பரப்பு அதிகரிச்சிருக்கு அதுக்கேற்ப நெல் கொள்முதலையும் அதிகரிச்சிருக்கிறோம் கொள்முதல் கிடங்குகளும் அதிகரிச்சிருக்கு கடந்த நான்கு ஆண்டுகள் விவசாயிகள்டிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல் எவ்வளவு தெரியுமா ஒரு கோடியே எழுபது லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு மெட்ரிக் டன் இதில் ஆண்டுக்கு சராசரியா கொள்முதல் செய்யப்பட்ட நெல் நாப்பத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஆறு மெட்ரிக் டன் இது நம்ம ஆட்சியுடைய டேட்டா இது ஆனால் இதுவே முந்தைய அதிமுக ஆட்சி காலத்தில் சராசரியா செய்யப்பட்ட நெல் எவ்வளவு தெரியுமா ஆண்டுக்கு இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு மெட்ரிக் டன் மட்டும்தான் இந்த அடிப்படை கூட தெரியாம பொய் சொல்லிட்டு இருக்கிறாரு எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கிட்ட பொய்யையும் துரோகத்தையும் இந்த வேற எதையும் எதிர்பார்க்க முடியாது அவருடைய அதுதான் நெல் கொள்முதல் குறித்த மேலும் சில புள்ளி சொல்லணும்னா அதிமுக ஆட்சி காலத்தில் அக்டோபர் முதல் தேதியில் தான் நெல் கொள்முதல் தொடங்கப்பட்டுச்சு நம்ம ஆட்சியில் திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு மாத காலம் முன்னாடியே அதாவது செப்டம்பர் முதல் நாளே நெல் கொள்முதல் தொடங்கப்பட்டு வருது இந்த ஆண்டினுடைய பருவமழைக்கு முன்னாடியே விவசாயிகள் நெல் அறுவடை செஞ்சு புதிய விலையில நெல்லை விற்க ஒரு மாதத்துக்கு முன்னாடியே செப்டம்பர் ஒன்றாம் தேதி கொள்முதல் தொடங்கப்பட்டாச்சு கொள்முதல் செய்யப்பட்ட நெல் பாதுகாப்பாக மூடி வைக்கப்பட்டிருக்கு நெல் கொள்முதல் ஈரப்பத பதினேழு விழுக்காட்டிலிருந்து இருபத்தெண்டு விழுக்காட்டாக அதிகரிக்க ஒன்றிய அரசுக்கு நான் கோரிக்கை வச்சேன் அவங்களும் அந்த கடிதத்தை பார்த்துட்டு அந்த கோரிக்கை கவனிச்சுட்டு வந்து பார்வையிட்டு இருக்கிறாங்க இப்போ ஒவ்வொரு நேரடி கொள்முதல் நிலையத்திலையும் தினமும் ஆயிரம் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படுது நெல் வரத்து அதிகமாக இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமைகளையும் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும் இது எதையும் தெரியாமணுமிகு எதிர்கட்சி தலைவர் பேசிக்கிட்டு இருக்கிறார் புலப்பிக்கிட்டு இருக்கிறார் என்னை பொறுத்த வரைக்கும் தினந்தோறும் இதை பற்றி விசாரிச்சுட்டு நான் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன் தன்னை விவசாய பழனிசாமி ஆட்சியில தான் மிக மோசமான நிலை என்ன மூன்று வேளாண் சட்டங்களை ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்துச்சு அதுக்கு எதிராக ஆண்டு காலம் போராடின விவசாயிகளை பத்தி என்ன சொன்னார் பழனிசாமி புரோக்கரு கொச்சைப்படுத்தி பேசினார் அதை நாடு மறக்கல விவசாயிகளை மறக்க மாட்டாங்க நம்ம திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்சதும் மூன்று வேளாண் சட்டங்களுக்கு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தவன் இதோ உங்கள் முன்னால் என்று கொண்டிருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வடகிழக்கு பருவமழை காரணமா தாழ்வான பகுதிகளை வசிக்கிற மக்கள் மழைநீர் தேங்கி பாதிக்கப்படக்கூடாதுன்னு மக்கள் அச்சமில்லாமல் தங்களுடைய அன்றாட பணிகளை ஈடுபடுற ஈடுபட உதவுற வகையில் அரசு துரிதமாக செயல்பட்டு வருது தொடர்ந்து நிலைமையை கண்காணித்து அதிகாரிகளுக்கு உத்தரவுகளை எல்லாம் பிறப்பித்து அதை நாங்கள் பண்றோம் மழைநீர் சூழ்ந்திருக்கக்கூடிய பாதிக்கப்படுகிற பகுதிகளில் வெள்ள நிவாரண முகாம் அமைக்கப்பட்டு தேவையான உதவிகள் வழங்கப்பட்டு வருது பொதுமக்களுக்கு நோய் தொற்று பாதிப்பு ஏற்படாமல் தடுக்க மருத்துவ முகாம்கள் அமைச்சிருக்கிறோம் சென்னையில் நிவாரண மையங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டு தொடர்ந்து செயல்படுது இந்த மையங்களில் உணவு சுகாதார வசதி குடிநீர் வசதிகள் செய்யப்பட்டிருக்கும் சமையல் கூடங்கள் தயார் நிலை வைக்கப்பட்டிருக்கு மழைநீரை வெளியேற்ற மோட்டார் பம்புகள் விழக்குடைய மரங்களை அகற்றுவதற்கு மர அறவை இயந்திரங்கள் மிஷின் எல்லாமே தயார் நிலை வைக்கப்பட்டிருக்கும் இப்படி போர்க்கால தயாரிப்பு நிலையோடு நாம இருக்கிறோம் மக்களை காக்க எங்களுக்கு யாரும் சொல்லித்தர தேவையில்லை மூன்று முறை இயற்கை பேரிடர்களை நாம் சந்திச்சிட்டோம் இந்த நாம் ஆட்சிக்கு வந்து மூன்று முறை வேண்டிய உதவிகள்லாம் செஞ்சு மக்களை காத்தோம் ஆனா பாதிக்கப்பட்ட உட்கட்டமைப்புகளை சரி செய்ய நிவாரணப் பணிகளுக்காக நாம கேட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை ஒன்றிய பாஜக அரசு கொடுத்துச்சா இல்ல இதுவரைக்கும் கொடுக்கல ஏன் கொடுக்கல அப்படி கொடுத்தா தமிழ்நாடு சீராகிவிடும் தமிழ்நாடு வளர்ந்துவிடும் அது நடக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அரசு ஒன்றிய அரசு பணம் கொடுத்தாலும் கொடுக்காமல் போனாலும் தமிழ் மக்களை காப்பது தான் நம்முடைய கடமைன்னு செயல்பட்டு வரக்கூடிய அரசு தான் இந்த திராவிட மாடல் அரசு என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது ஆனால் ஆனா தொல்லை கொடுத்தாலும் என்ன தொல்லை கொடுத்தாலும் என்ன தொந்தரவு பண்ணாலும் தமிழ்நாட்டு வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியல இப்போ தேர்தல் ஆணையம் மூலமா சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்கிற பேரில் நம்முடைய வாக்குரிமையை பறிக்கிற சதியை அறிவிச்சிருக்கிறாங்க ஏற்கனவே பீகாரில் இதனால் என்ன பாஜக தோல்வி உறுதியானால் வாக்காளர்களையே துணிஞ்சாங்க அதே பார்முலாவை தமிழ்நாட்டிலையும் இப்போ முயன்று பார்க்கிறாங்க தொடக்க முதலே இந்த சதியை உணர்ந்து நம்ம எல்லாரும் எல்லா வகையிலும் இதை எதிர்த்துட்டு இருக்கிறோம் இப்போ கேரளாவும் இதில் இணைஞ்சிருக்காங்க இது தொடர்பாக நம்முடைய அடுத்த கட்ட நடவடிக்கை கொடுத்து முடிவெடுக்க வருகிற நவம்பர் ரெண்டாம் தேதி என்று நான் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறேன் அழைப்பு விடுத்திருக்கிறேன் அழைப்பு போயிருக்கு இந்த மேடையில் இருந்து மீண்டும் உறுதியாக சொல்றேன் ஜனநாயகத்தோட அடித்தளமே வாக்குரிமை தான் அதை எந்த நிலையிலும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் வாக்குரிமை பறிப்பு வாக்கு திருட்டு போன்ற பாஜகவை முயற்சிக்கிற முறியடிப்போம் தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குரிமையை காப்போம் மக்களாட்சியை காப்பதற்கான இந்த முன்னெடுப்பில் அனைத்து கட்சிகளும் அரசியல் வேறுபாடுகளை கடந்து பங்கெடுக்க வேண்டும் என்று நான் இந்த மேடையில் இருந்தவர்களுக்கெல்லாம் அழைப்பு விடுக்கிறேன் இயற்கை பேரிடராக இருந்தாலும் செயற்கையான அரசியல் சதியாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் இருந்து காப்பதுதான் என்றைக்குமே நம்முடைய பணி நான் முதலே சொன்னது போல மகத்தான உங்களை மகிழ்விக்கவே இந்த ஆட்சி மக்களை காக்கவே இந்த ஆட்சி மக்களை வளர்க்கவே இந்த ஆட்சி மக்களுக்கு தேவையானவை கொடுக்கவே இந்த ஆட்சி இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரும் தொடரும் தமிழ்நாட்டின் வளம் பெருகும் பெருகும் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தென்காசி மாவட்ட